அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் அவனது அழகிய திருநாமங்களை அறிந்து அதன் மூலம் அவனது மகத்துவத்தை உணரும் பெரும் பாக்கியம் நமக்கு கிடைத்துள்ளது. அல்லாஹ்வின் 99 திருநாமங்களில் ஒவ்வொன்றும் அவனது நிகரற்ற பண்புகளை எடுத்துரைக்கின்றன. இன்று மகிமை மிகுந்தவன், கண்ணியம் மிக்கவன் என்று பொருள்படும் 48வது திருநாமமான அல் மஜீத் பற்றி சிந்திப்போம். நீங்கள் எப்போதாவது நினைத்ததுண்டா, நம்மை படைத்த அந்த மாபெரும் சக்தி எவ்வளவு பெருமை உள்ளவனாக இருப்பான் என்று? நம்முடைய சோகங்கள், நம்முடைய ஏமாற்றங்கள், நம்முடைய மிகப்பெரிய கனவுகள், இவை எல்லாவற்றையும் எளிதாக தீர்க்கக்கூடிய ஒரு அரசன் இருக்கிறான் என்றால் அவனை எப்படி அழைப்பது? இன்று நாம் பார்க்கப் போவது அல்லாஹ்வின் 99 அழகிய திருநாமங்களில் மகிமை மிகுந்தவன் என்று பொருள்படும் 48வது திருநாமமான அல் மஜீத் பற்றித்தான். இந்த காணொளியின் முடிவில் உங்கள் மனதின் பாரம் குறைந்து ஒரு புதிய நம்பிக்கை பிறக்கும், இன்ஷா அல்லாஹ். இந்த உலகத்தில் நீங்கள் பார்க்கும் எந்த புகழும் அதிகாரமும் நிலையானதல்ல. ஒரு நாள் அது அழிந்து போகும். ஆனால் நம் அல்லாஹ்வோ அல் மஜீத், அவனுடைய மகிமை ஆரம்பமும் முடிவும் இல்லாதது. அது யாரையும் சார்ந்து இருக்க வேண்டியதில்லை. அவனுடைய இந்த நிகரற்ற பெருமையால்தான் இந்த உலகமே இயங்குகிறது. அவன் ஏழையோ பணக்காரனோ யாரையும் பார்க்காமல் தாராளமாக கொடுப்பதன் மூலம் தன்னுடைய கண்ணியத்தை காட்டுகிறான். நாம் தவறு செய்தாலும் நம்முடைய குற்றங்களை மறைத்து மன்னிப்பு வழங்குவதிலும் அவன் அல் மஜீதாக இருக்கிறான். தன் அடியார்களுக்கு இவ்வளவு பெரிய கருணையைச் செய்வதால்தான் அவன் மகிமை மிகுந்தவனாக இருக்கிறான். அன்பு சகோதரர்களே, அல் மஜீத் என்ற பெயரின் மூலம் நமக்கு கிடைக்கும் மிகப்பெரிய ஆறுதல் என்ன தெரியுமா? அவன் உங்களை கைவிட மாட்டான். நீங்கள் ஒரு பெரிய கவலையில் மூழ்கியிருக்கலாம். உங்களுடைய பொருளாதாரத் தேவைகள் மலை போல் இருக்கலாம். நீங்கள் தனிமையில் இருப்பதாக உணரலாம். ஆனால் நீங்கள் சஜ்தாவில் குனிந்து உங்கள் இதயத்திலிருந்து யா அல் மஜீத் என்று அழைக்கும்போது உங்கள் அழைப்பை ஏற்று உங்கள் கவலையை போக்கக்கூடியவன் ஒரு சாதாரண சக்தி அல்ல. அவன் அல் மஜீத், எல்லா பெருமைகளுக்கும் சொந்தக்காரன். அவனுக்கு உங்கள் கஷ்டங்கள் மிகவும் சிறியவை. அவனுடைய இந்த மகத்துவம் நம்பிக்கையை நமக்கு ஊட்டுகிறது. நாம் அவனிடம் கேட்பது ஒருபோதும் வீணாகிப் போகாது. ஏனென்றால் தன்னுடைய பெருமையின் காரணமாகவே அவன் அள்ளித்தரக்கூடியவன். நிச்சயமாக அவன் அல்லாஹ் புகழப்படுபவனாகவும் மகிமை மிக்கவனாகவும் ஹமீதுன் மஜீதாகவும் இருக்கிறான். இன்று முதல் உங்கள் துவாக்களில் இந்த அழகிய திருநாமத்தைச் சேர்த்துக் கொள்ளுங்கள். யா அல் மஜீத் என்று மனமுருகி அவனிடம் கேளுங்கள். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து பயனுள்ளதாக இருந்தால் உங்களுக்கும் இந்த தகவல் உதவியாக இருக்கும் என்று நினைப்பவர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்கள். இந்த வீடியோவை லைக் செய்து எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அல்லாஹ்வின் அழகிய நாமங்களை நாமும் பிறரும் அறிய உதவுங்கள். அல்லாஹ்வின் மகிமை உங்கள் வாழ்வின் அனைத்து இருளையும் நீக்கட்டும். ஆமீன்.